ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு இந்த கிறிஸ்தவ வட்டாரங்களில் தவறான ஜெபங்களை ஏறெடுக்கிற பழக்க வழக்கங்கள் பெருகி கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், உயர்ந்த இடத்தில் இருக்கிற ஊழியர்கள் தவறான ஜெபங்களை, வேதத்துக்கு முரண்பாடான ஜெபங்களை, வேதத்தில் எந்த தேவ மனிதனும் அல்லது பரிசுத்தவான்களும் ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் செய்யாத ஜெபங்களை அவர்கள் ஏறெடுத்து அநேக மக்களை ஜெப நேரத்தை வீணடித்து கொண்டிருக்கிறதை என்னால் காண முடிகிறது. நான் சொல்லும் இந்த கருத்துக்களை நீங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனென்றால் நீங்கள் மிகப்பெரிய ஊழியர்கள் சொல்வதை மட்டுமே ஏற்றுக்கொண்டு பழக்கமுடையவர்களாக இருக்கிறீர்கள். உதாரணமாக சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் என்ன சொன்னாலும் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். அதே போல் வட இந்தியாவில் ஊழியம் செய்கிற அகஸ்டின் ஜெயக்குமாரண்ணன் என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்வீர்கள். ஆனால் கடை கோடியில் அடிமட்டத்தில் ஊழியம் செய்கிற என்னை போன்ற ஊழியர்கள் சொல்லுகிற நல்ல கருத்துக்களை நீங்கள் ஏற்றுக்கொள்வது இல்லை. ஆனாலும் நான் சொல்ல வேண்டியதை சொல்வதற்கு பிரயாசப்படுகிறேன். நீங்கள் இதை கேட்டுவிட்டு அப்படியே விட்டுவிட்டாலும் பரவாயில்லை, நான் சொல்ல வேண்டிய கருத்துக்களை சொல்லுகிறேன். வேதத்திலே ஆபிரகாம் என்ற ஒரு மனிதன் சோதோம் கொமோரா பட்டணம் அழிவதை தேவன் அவனுக்கு தெரியப்படுத்தின பொழுது அவன் சோதோம் கொமோரா பட்டணத்துக்காக ஜெபம் பண்ணாமல், ஆண்டவரே அங்கே ஐம்பது நீதிமான்கள் இருந்தால் அப்பட்டணத்தை அழிப்பீரோ என்று நீதிமான்களுக்காக விண்ணப்பம் பண்ணியதை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் யாருக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோம்? அநீதிமான்களுக்காக நாம் ஜெபிக்கிறோமா அல்லது நீதிமான்களுக்காக நாம் ஜெபிக்கிறோமா என்பதை கவனித்து பார்க்க வேண்டும். அதே போல மோசே இஸ்ரவேல் மக்கள் வாதைகளால் அழிக்கப்படும் பொழுது அல்லது ஆரோன் போன்ற ஊழியர்களால் வஞ்சிக்கப்பட்டு தண்டனைக்கு உட்படும் பொழுது மோசேயின் ஜெபம் யாருக்காக இருந்தது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். திறப்பின் வாசலிலே மோசே நின்றது அந்நிய ஜனங்களுக்காகவா அல்லது தன்னுடைய சொந்த ஜனங்களுக்காக ஆகவா என்று நாம் சிந்திக்க வேண்டும். அதே போல் எஸ்தர் புத்தகத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது எஸ்தர் புத்தகத்திலே மொர்தெகாய் என்கிற தேவ மனிதனும் எஸ்தர் என்ற அந்த ராஜாத்தியும் யாருக்காக ஜெபித்தார்கள் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். அவர்கள் தங்களுடைய யூத குலம் அழிந்து போகாதபடிக்கு உபவாசித்து ராஜாவுக்கு முன்பாக தன் உயிரை பயணம் வைத்தது போல இன்றைக்கு திருச்சபை மக்கள் யாருக்காக உபவாசித்து யாருக்காக தங்கள் உயிரை பயணம் வைக்கிறார்கள் என்பதை சிந்திக்க வேண்டும். அதே போல ஆண்டவரை அறியாத நினிவே பட்டணத்தார் பாவம் செய்து அவர்கள் அவர்களுடைய பாவம் தேவனுக்கு நேராக வரும் பொழுது தேவன் யோனா என்ற ஒரு தீர்க்கதரிசியை அந்த பட்டணத்திற்கு அனுப்பி என்ன வார்த்தை சொல்ல சொன்னார் என்பதையும் நாம் சிந்திக்க வேண்டும். அந்த வார்த்தையை கேட்ட பொழுது நினிவே பட்டணத்தார் என்ன செய்து தங்கள் பட்டணத்தை காப்பாற்றி கொண்டார்கள் என்பதையும் நாம் சிந்திக்க வேண்டும். அதே போல ரெண்டு நாளாகமம் புத்தகம் ஏழாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டால் நான் அவர்கள் பாவங்களை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையால் ஒரு பட்டணம் சேமமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் முதலாவது ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை முக்கியமானது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை தரித்து கொண்ட கிறிஸ்தவர்கள் எப்பொழுதும் தாழ் தன்னை தானே தாழ்த்தி தேவனுக்கு பிரியமாக வாழும் பொழுது நாம் ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பட்டணம் தானாகவே தேவனுடைய நாமத்தினாலே அது சேமமாக மாறும் என்பதை அந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதே போல அந்த நினிவே பட்டணத்தார் தங்களுடைய பாவத்தை யோனா செய்தியின் மூலம் அறிந்து கொண்ட பொழுது அவர்கள் இருட்டுடுத்தி உபவாசித்து தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பும் பொழுது நினிவே பட்டணத்துக்கு தேவன் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்தார் என்பதையும் நாம் அறிவோம். அதே போல நாம் தவறாக ஜெபிக்கும் பொழுது தேவன் அதற்கு செவி கொடுப்பது இல்லை. யோவான் பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இவ்வாறு சொல்லுகிறார், நான் உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன். பாருங்கள், இந்த உலகத்துக்காக தன்னுடைய கடைசி சொட்டு இரத்தத்தையும் சிந்தின தேவாதி தேவன் ராஜாதி ராஜன் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன். ஆம், இன்றைக்கும் அவர் பிதாவின் வலது பரிசத்தில் கிறிஸ்தவர்களுக்காக தன்னை ஏற்றுக்கொண்ட தேவ ஜனங்களுக்காக இன்றைக்கும் அவர் பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆகையால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேகர் உலகத்துக்காகவும் குடிகாரனுக்காகவும் சினிமா தியேட்டருக்காகவும் அழிந்து போகிற அநேகருக்காகவும் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். நான் இதை தவறாக சொல்லவில்லை. ஆண்டவர் இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு புறப்பட்டு போய் சகல ஜாதிகளுக்கும் நற்செய்தியை சுவிசேஷமாக அறிவியுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆகையால் தேவனுடைய பிள்ளைகள் புறப்பட்டு போய் நற்செய்தியை அறிவிக்க வேண்டிய அந்த இடத்தில் இன்றைக்கு ஆண்டவரே நீர் போய் அவர்களை சந்தியும், நீர் போய் அவர்களை ரட்சியும் என்று சொல்லி ஆண்டவருக்கு கட்டளை போட்டு கொண்டிருக்கிற தேவ ஜனங்களாக நீங்கள் இராமல் ஆண்டவருடைய கட்டளையை போய் நிறைவேற்றுகிற ஜனங்களாய் நாம் மாற வேண்டும் என்பதுதான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. இன்றைக்கு அநேக ஊழியர்கள் ஜெப மாநாடு என்ற போர்வையில் சென்னைக்கான ரட்சிப்பு, ஒவ்வொரு மாவட்டங்களுக்கான ரட்சிப்பு என்று சொல்லி வேதத்தில் எவருமே செய்யாத ஒரு காரியத்தை இவர்கள் செய்து சாத்தானுக்கு இடம் கொடுத்து உங்களையும் என்னையும் வஞ்சித்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் எனக்கு அன்பான தேவனுடைய ஜனமே, இப்படிப்பட்ட கள்ள ஊழியர்களிடம் நீங்கள் சிக்கிக்கொள்ளாமல் வேதம் காட்டுகிற வெளிச்சத்தில், வேதமே வெளிச்சம் என்று வேதம் சொல்லுகிற அந்த வெளிச்சத்தில் நீங்கள் சபைக்காக, பரிசுத்தவான்களுக்காக, உங்களுக்காக ஜெபித்து நீங்கள் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருந்தால் போதும், தேசம் சேம அடையும். அது மாத்திரமல்ல, நீங்கள் கேட்கலாம், என்னையா மற்றவர்களுக்காக ஜெபிக்க கூடாதா, உங்களுக்கு பாரமே இல்லையா அப்படி என்று சொல்லலாம். எனக்கு பாரம், உங்களுக்கு பாரம் இருந்தால், அல்லது எனக்கு பாரம் இருந்தால், நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபித்துவிட்டு நம்முடைய பாரத்தை நிறைவேற்றும்படியாக சுவிசேஷத்தை பிரகடனப்படுத்த வேண்டும், சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு இந்த உலகத்திலே மிக மிக மக்கள் சந்திக்கப்படாததற்கு காரணம் என்னவென்று சொன்னால், ஜனங்கள் போவதில்லை, அனுப்பப்படுவதில்லை, சீசர்களாக உருவாக்கப்படுவதில்லை. ஆகையால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் புறப்பட்டு போய் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் மற்றவர்களுக்கு நிறைவேற்றக்கூடியவர்களாய் மாற வேண்டும் என்பதுதான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆகையால் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் இருபத்தி ஆறாவது வசனம், நமக்காக பரிசுத்த ஆவியானவர் வேண்டு வேண்டுதல் செய்கிறார். ஏனென்றால் நாம் வேண்டிக் கொள்வது நமக்கு இன்னதென்றே அறியாதிருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஏழாவது வசனத்தில் அவருடைய சித்தத்தின்படி பரிசுத்தவான்களுக்காக விண்ணப்பம் பண்ணுகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையால் பரிசுத்தவான்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள், ஊழியர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள், மிஷினரிகளுக்காக ஜெபம் பண்ணுங்கள். ஊழியங்களை சரியாக செய்யாதவர்கள் யோக்கியமாக நடந்து கொள்வதற்காக ஜெபம் பண்ணுங்கள். வசனம் செல்லும்படியான வாசல்கள் தேவன் திறந்தருளும்படியாக ஜெபம் பண்ணுங்கள். பரிசுத்தவான்களுக்காக பாதுகாப்புக்காக ஜெபம் பண்ணுங்கள். பரிசுத்தவான்களுடைய ஆரோக்கியத்திற்காக ஜெபம் பண்ணுங்கள். பரிசுத்தவான்களுடைய சாட்சிக்காக ஜெபம் பண்ணுங்கள். இன்னைக்கு பாருங்கள், எத்தனை அவலமான காரியங்கள் நம்முடைய தேசத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். ஊழியர்கள் சாட்சி இல்லாதவர்களாக, மக்களுக்கு முன்பாக ஒரு வாழ்க்கை, மக்களுக்கு பின்பாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறதெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். ஆகையால் இப்படிப்பட்ட சபைக்காக தொடர்ந்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், பெரிய காரியங்களை செய்வார். ஆமென், ஆமென்.